ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சிஎம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பீஷ்மாஷ்டமி, அதாவது பீஷ்மர் வந்து மறைந்த நாள். இன்றைக்கி வந்து நாம் அவரை நினச்சி வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னாக்கா பீஷ்மர் வந்து ஒரு பிரம்மச்சாரி, அவருக்கு வந்து குழந்தைகள் இல்லை. அதனால் நம்ம எல்லாருமே அவருடைய குழந்தைகள் அப்படிங்கிறதுனால கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லியிருக்காரு, யார் யார் உன்னை நினச்சி இன்றைக்கி வந்து தர்ப்பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய குலமே வந்து மோட்சமடையும் அப்படின்னு சொல்லி கண்ணபிரானே சொல்லியிருக்காரு. சரி, இன்றைக்கி வந்து பீஷ்மருடைய கதையை நம்ம தெரிஞ்சுக்கிறது இன்னும் ரொம்ப விசேஷம். அதனால் அவருடைய கதையை நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். இவருக்கு வந்து காங்கேயன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இவரோட அப்பா வந்து சந்தனு மகாராஜா, அம்மா வந்து கங்கை. அதாவது அஷ்ட வசுக்களுடைய பாவத்தை தீக்கிறதுக்காக தான் வந்து கங்கை வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தேவி பாகவதத்துலேருந்து பார்த்தோம். சந்தனு மகாராஜாவுக்கு வந்து கங்கையை ரொம்ப பிடிச்சி போய் அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அப்போ வந்து கங்கை வந்து ஒரு நிபந்தனை விதிக்கிறாங்க, நான் வந்து எது செஞ்சாலுமே நீங்கள் என்னை கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே சந்தனு மகாராஜாவும் கங்கையோட அழகில் மயங்கி சரி அப்படின்னுறாங்க. அஷ்டவசுக்களோட சாப விமோச்சனத்துக்காக அவங்களுக்கு பிறந்த 7 குழந்தைகளையுமே கங்கை தூக்கிட்டு போய் கடலில் போட்டுடுறாங்க. அப்போ வந்து சந்தனு மகாராஜா வந்து எந்த கேள்வியுமே கேட்காம இருக்கார். அதுக்கப்புறமேட்டு 8வதாக ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய கொண்டுட்டு போய் கடலில் போடும்போது உடனே சந்தனு மகாராஜாவால் தாங்க முடியல, இதுக்கு மேலேயே நம்மளுடைய வம்சத்துக்கு வந்து வாரிசு இல்லாத போயிடும் அப்படிங்கிறதுக்காக கங்கையை போய் அவர் கேட்குறாரு, ஏன் இப்படி என் குழந்தைய வந்து கடலில் போடுற அப்படின்னு சொல்லிட்டு அவர் சண்டை போடும்போது அப்போ வந்து கங்காதேவி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்கிட்ட எப்போ கேள்வி கேட்குறீங்களோ அப்போ நான் உங்களை விட்டு போயிடுவேன்னு ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கை என்ன பண்ணுறாங்க, உங்கள் பையனை வந்து உரிய வயதில் உங்ககிட்ட கொண்டுட்டு வந்து சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு காங்கேயன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பேரும் வச்சு கங்கை என்ன பண்ணுறாங்க, அவங்களோடையே வந்து காங்கேயனை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நாள் கழித்து காங்கேயன் வளர்ந்த வாட்டி கங்கை வந்து சந்தனு மகாராஜா கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து சந்தனு மகாராஜாவுக்கு வந்து சத்தியவதி அப்படிங்கிற ஒரு மீனவ பெண்ணை பிடிச்சி போயிடுது. உடனே அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க. அப்போ வந்து சத்தியவதி வந்து ஒரு வரம் கேட்குறாங்க, அதாவது எனக்கு பிறக்கிற குழந்தைகள் தான் வந்து இந்த நாட்டை ஆளணும், ஏற்கனவே உங்களுக்கு ஒரு பையன் இருக்கான், அந்த பையனால் வந்து எனக்கு பிறக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அரசுரிமை கிடைக்காத போயிடும் அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே காங்கேயன் வந்து நான் வந்து திருமணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் எடுக்கிறாரு. அப்போ இருந்து அவருடைய பேர் வந்து பீஷ்மர் அப்படின்னு சொல்லி ஆயிருக்கு. அதுக்கடுத்து அவருக்கு வந்து அரசுரிமை வரத்துக்கு வந்து எவ்வளவோ வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனாலுமே அவர் வந்து எடுத்த சபதத்திலிருந்து வலுவாமல் உறுதியாக இருந்திருக்காரு. நம்மளுடைய பாரத போர் நடக்கும்போது, அதாவது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் யுத்தம் நடக்கும்போது அவர் வந்து கௌரவர்கள் பக்கம் இருக்கார். அவருடைய வாக்கு பொய்யாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மாவே என்ன பண்ணியிருக்காரு, நான் இந்த போர் முடிகிற வரைக்கும் கையில் ஆயுதமே எடுக்க மாட்டேன், இது சத்தியம் அப்படின்னு இருக்கார். அதே மாதிரியே பீஷ்மரும் வந்து இந்த போரில் வந்து உன்னை ஆயுதம் எடுக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து சத்தியம் பண்ணியிருக்காரு. உடனே கண்ணன் என்ன பண்ணிட்டாரு, என்னுடைய சத்தியம் பொய்யானாலும் பரவாயில்ல, பீஷ்மர் மாதிரி ஒரு உறுதியானவருடைய பக்தனுடைய வாக்கு வந்து பொய்யாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உடனே போரில் கூட அவர் வந்து ஆயுதத்தை எடுக்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து பீஷ்மருடைய சத்தியம் வந்து வலிமை வாய்ந்ததாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பீஷ்மர் வந்து தன்னுடைய இறுதி காலத்தில் வந்து கண்ணங்கிட்ட வந்து கேட்குறாங்க, எனக்கு வந்து மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு பீஷ்மர் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படிங்கிறத வந்து தன்னுடைய மரணப்படுக்கையிலிருந்து அவர் சொல்லியிருக்காரு. இந்த பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு நம்மளோட விஷ்ணு சகஸ்ரநாமம் 1000 நாமங்களையும் சொல்ல முடியலனாலுமே அதுக்கு வந்து பார்வதி தேவி ஒரு உபாயம் நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. என்ன உபாயம் அப்படின்னாக்கா, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே அப்படின்னு 3 தடவை சொன்னோம்னாவே விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்ன பலன் வந்து நம்ம எல்லாருக்குமே கிடைக்குமா. பீஷ்மர் வந்து நம்மளுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சுருக்காரு. எடுத்த கொள்கையில் எப்போவுமே வந்து அவர் உறுதியாக இருந்திருக்காரு. நாமளும் பீஷ்மர் மாதிரியே எப்போவுமே எடுத்த கொள்கையில் உறுதியாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.